Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி ட்ரெடிஷ்னலாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இந்த கும்பகோணம், தஞ்சாவூர், எங்கள் அப்பா பார்த்திங்கன்னா மாயவரம் கொர்நாடு. நாங்கள் வந்து தவல அடை ட்ரெடிஷ்னலாக எப்படி செய்வோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ரொம்ப வந்து ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பானு கைமணம் குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். கால் டம்ளர் கிட்ட பச்சரிசி சேர்க்குறேன். இந்த குண்டு இட்லி அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், கால் டம்ளர் பச்சரிசி. இப்போ இந்த டம்ளராலேயே நம்ம பருப்புக்கெல்லாம் அளந்து எடுத்துக்கலாம். இதே டம்ளரால் அரை டம்ளர் துவரம் பருப்பு நம்ம சேர்க்கணும். இப்போ இட்லி அரிசி அளந்த அதே டம்ளரால் அரை டம்ளர் கிட்ட துவரம் பருப்பு சேர்க்குறேன். இப்போ இதே டம்ளரில் அரை டம்ளர் கிட்ட கடலைப்பருப்பு அரை டம்ளர். இப்போ இந்த கடலைப்பருப்பு துவரம் பருப்பு ரெண்டும் சேர்த்தே உங்களுக்கு ஒரு டம்ளர் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. இதான் இதுக்கு வந்து அளவு. கால் டம்ளர் பச்சரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். உளுந்து வந்து ரொம்ப தேவையில்லைங்க, குழ குழப்பு அதிகம் இருக்கிறது. அதனால் 3 ஸ்பூன் கிட்ட உளுந்து சேர்த்திங்க அப்படின்னா போதும். இந்த அளவில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம வந்து மிளகாய் சேர்த்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். சில பேர் வந்து தாளிச்சி கொட்டல் தாளிக்கும் போது கிள்ளி போட்டுருவாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா அரைச்சி தான் செய்வோம். ஒரு 7லேருந்து 8 வரமிளகாய், நல்லா காரம் இருக்கிற வரமிளகாய், இதையும் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி ஊற வச்சுருங்க. இது ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இதை மிக்சியில் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகாய் காம்பு அஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். கண்டிப்பாக கட்டி பெருங்காயம் சேர்த்து அரைங்க. அப்போ தான் உங்கள் தவலை அடை நீங்கள் விடும்போதே வாசமாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சிங்க அப்படின்னா உங்கள் வீடே மணக்கும். ப்ரோட்டீன் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கிற ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு இதை சொல்லலாங்க. நல்லா குண்டு குண்டாக பன்னு மாதிரி இருக்கும். ஒரு தவலை அடை ஒருத்தரால் சாப்பிட முடியாது. இதே குழந்தைங்களாக இருந்தால் கண்டிப்பாக சாப்பிடலாம். ஏன்னா அவங்க ஓடி ஆடி விளையாடுவாங்க, செரித்து போயிடும். வயதானவங்களால் ஒரு பாதி அடை சாப்பிட்டா பெருசுங்க நம்ம, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாவில் கல்லுப்பு சேர்த்து கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் அரைச்சி ஒரு 5-6 மணி நேரம் வெளியில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம நான்ஸ்டிக் கடாயில் நான் தவலை அடை விடுறேன். இது ஆக்சுவலாக வெங்கல பாத்திரத்தில் விடுவாங்க. இரும்பு வானொலி இருந்தால் அதில் பண்ணலாம். என்கிட்ட அயன் கடாய் இல்லை, அதனால் பழைய நான்ஸ்டிக் கடாய் ஒன்று பழக்கத்தில் வச்சுருக்கேன். அதுலேயே தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கு வெங்காயமும் கிடையாது, தேங்காயும் கிடையாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த தவலை அடைக்கு வெங்காயம் தேவையில்லை, தேங்காய் தேவையில்லை. தேங்காய் எண்ணெய் ஒரு சின்ன குழிக்கரண்டி தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இந்த தவலை அடைக்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாளிப்பு தான்.
இந்த தாளிப்பை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் தவல அடை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 ஆர்க்கு கருவேப்பிலை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு தாளிப்பு செஞ்சுங்க அப்படின்னா அடை அப்படியே சூப்பராக புஸ்ஸுன்னு உப்பி வரும். நீங்கள் இந்த கடாயில் விடும்போது உள்ளுக்குள்ளே கூடு விட்டுக்கிட்டு அப்படியே சாஃப்டாக இருக்கும். மேலே வந்து கிறிஸ்பியாக கோட்டிங் ஃபார்ம் ஆகும், உள்ளுக்குள்ளே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இவ்வளவு எண்ணெய் நீங்கள் கண்டிப்பாக வச்சு தாளிப்பு செஞ்சீங்க அப்படின்னா நம்ம அடை வார்க்கும்போது ஒரு 2 ஸ்பூன் அல்லது ஒரு 3 ஸ்பூன் எண்ணெயில் இந்த தவல அடை நம்ம கடாயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ கடுகு பருப்பு வகையெல்லாம் நல்லா சிவந்த பிறகு 1/4 டீஸ்பூன் மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே தாளிச்சிட்டேன். ஆல்ரெடி காஞ்ச மிளகாய் நம்ம அரைச்சிருக்கோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மணத்தோடு இருக்கும். பச்சை மிளகாய் சேர்த்து பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப வாசனையாக இருக்கும். இதில் எந்த பொருளையும் ஸ்கிப் பண்ணாமல் இதே மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்ல உப்பலான தவல அடை பிரமாதமாக வரும். இதை வந்து இந்த தாளிப்பை இந்த மாவில் சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. நான் இப்போ இந்த தாளிச்சி கொட்டலை மாவில் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு அரைச்சி வச்சு குறைஞ்சபட்சம் ஒரு 5 மணி நேரம் அல்லது 6 மணி நேரம் அப்படியே வச்சுட்டு நீங்கள் தவல அடை வார்த்தீங்கன்னா பிரமாதமாக வரும் உங்கள் தவல அடை. இது தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். இதுக்கு ஒரு சட்னி நம்ம பார்க்கலாம். தேங்காய் சட்னி, நல்ல பெரிய பச்சை மிளகாய், 2 சாம்பார் வெங்காயம், ஒரு சின்ன கப்பில் பாதி கப்பு தான் பொட்டுக்கடலை. உதாரணத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு அரை மூடி தேங்காய். இந்த தேங்காய் சட்னியும் ரொம்ப டேஸ்ட்டாக அரைக்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குது. நம்ம தேங்காய் உடைச்சோம்னா இளநீ கிடைக்கும். அந்த இளநியை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த இளநீர் விட்டு நீங்கள் சட்னி அரைக்கும்போது உங்கள் சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கல்யாணத்தில் சமையல்காரர்கள்லாம் யூஸ் பண்ணுற டெக்னிக்கு. ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா இளநீ விட்டு அரைச்சிருவாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு சிட்டிகை சீரகம் எல்லாமே நீங்கள் தாளித்து கொட்டிக்கலாம். பெருங்காய பவுடர் துளியோண்டு சேர்த்துக்கோங்க. சட்னி சூப்பராக இருக்கும். கெட்டி சட்னியாக வச்சு பரிமாறினீங்கன்னா இந்த தவலை அடைக்கு சூப்பரான காம்பினேஷன் இந்த தேங்காய் கெட்டி சட்னி. அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை, வெல்லம் எல்லாமே வச்சுக்கலாம். நான் இப்போ தேங்காய் எண்ணெயில் தான் அடை வார்க்க போகிறேன். நல்ல நான்ஸ்டிக் பேனில் 2 ஸ்பூன் கிட்ட தாராளமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த தவலை அடை மாவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1.5 கரண்டி மாவு கிட்ட சேர்த்திங்கன்னா போதும், சரியாக இருக்கும். முதல்ல இப்போ ஒரு கரண்டி விடுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு அரை கரண்டி விடுறேன் பாருங்கள். இதை அப்படியே குண்டாகவே விட்டுருங்க, ஊத்தப்பம் மாதிரி லேசாக ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப இதை மெல்லிசாக நம்ம பண்ண வேண்டாம். இதை வந்து ஒரு மீடியமான அடுப்பணலில் வச்சு கிட்டத்தட்ட 15 நிமிஷம், 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் கண்டிப்பாக வேக வைக்கணும். இதை ஹை ஃப்ளேமில் இதை நீங்கள் சமைக்கவே கூடாது. இந்த தவலை அடை மட்டும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணக்கூடாது.
ரொம்ப ரொம்ப சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் ரெடி ஆகிடும். முதல் பாதி நீங்கள் இந்த மாதிரி மூடி வச்சு குக் பண்ணுங்கள். நல்ல பொன்னிறமாக ஓரத்தில் அப்படியே கோல்டன் கலரில் வரும். எப்படி வந்திருக்கு பாருங்கள், பிரமாதமாக அப்படியே பன்னு மாதிரி குண்டாக இருக்கும். பொறுமையாக அப்படியே பொத்தினாப்பில் திருப்பி போட்டுருங்க, அவ்வளவுதான். எப்படி பொன்னிறமாக கோல்டன் கலரில் மொறு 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 மொறுன்னு இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் செஞ்சு அப்படின்னு தோணுது இல்லையா? கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். கண்டதான் இந்த காலத்து பிள்ளைங்க சாப்பிட்றாங்க பாக்கெட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம். அதெல்லாம் எதுவுமே நீங்கள் வந்து வாங்கி கொடுக்காம ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும் வளர்கிற குழந்தைங்களுக்கு. இதை வெல்லம், நாட்டு சர்க்கரை, தேங்காய் சட்னி கூட நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டாவது அடையும் நான் விட்டுட்டேன். முதல் பாதி நீங்கள் மூடி வச்சு குக் பண்ணால் போதும். அதை திருப்பி போட்ட பிறகு நீங்கள் மூடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. திறந்து வச்சே குக் பண்ணலாம். முதல் பாதி மட்டும் மூடி வச்சுக்கோங்க. நல்லா கோல்டன் கலரில் வருது பாருங்கள், நமக்கு தெரியும் ஓரத்தில் செவந்து வரும்போது. அதை பார்த்துட்டிங்க அப்படின்னா பொத்தினாப்பில் திருப்பி போட்டுருங்க. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு பாரம்பரியமான ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி இந்த தவல அடை ரெசிபி. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த அடையை கொஞ்சம் சூடு ஆறுன பிறகு உடச்சி காமிக்கிறேன். நல்லா ஓட்டை விட்டுக்கிட்டு மேலே அப்படியே மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே அப்படியே சாஃப்டாக இருக்கும். எப்படி கூடு விட்டுக்கிட்டு ஜம்முன்னு வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் நிதானமான தீயை வச்சு கம்மியான தீயில் இதை குக் பண்ணிங்கன்னா சூப்பராக வெந்து வரும். ஓகே வீவர்ஸ், thanks for வாட்சிங்.